الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, நற்பாக்கியங்கள் நிறைந்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்துமார்களே, இன்று ஓதிய வசனங்களில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா ஏராளமான தாராளமான செய்திகளை அல்லாஹ் நமக்கு கூறுகிறான். அதில் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, உதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா, அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ர செய்யுங்கள். குறிப்பாக வஸப்பிஹூஹு புக்ரத்தம் வஅசீலா, காலையும் மாலையும் அல்லாஹுவை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்கள், தஸ்பீஹ் செய்யுங்கள். திக்ரு மற்றும் தஸ்பீஹ் இந்த ரெண்டையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைய வசனங்களில் குறிப்பிடுகிறார். நாம் பலமுறை இந்த இடங்களில் சொல்லியிருக்கிறோம், அமல்களிலேயே ரொம்ப எளிமையான அமல், அதே சமயம் வலிமையான ஒரு பவர் கொண்ட அமல் திக்ர், அல்லாஹுவை திக்ர் செய்வது. அதனுடைய மகத்துவம், அதனுடைய மாண்பு முஸ்லிம் சமூகத்திற்கு தெரிவதே இல்லை. முஸ்லிம் சமூகம் என்ன நினைக்கிறார்கள்? பெரிய பெரிய அமல்களை செய்வதுதான் அது நமக்கு ரொம்ப நல்லது, அதுதான் மறுமையில் கை கொடுக்கும் என்றெல்லாம் நாம் ஒரு தப்பு கணக்கு மாதிரி போட்டு வச்சிருக்கோம். மறுமையில எல்லா நன்மைகளும் கை கொடுக்கும். குறிப்பாக திக்ருக்கு அல்லாஹ்விடத்துல தனி மரியாதை. ஏன் தெரியுமா? நம்முடைய நாவுல நாம் அல்லாஹுவை துதிக்கிறோம், படைத்தவனின் பெயரை சொல்கிறோம். எல்லா மதங்களிலும் பாருங்களேன், அவர்களுடைய அந்த தெய்வங்களுடைய பெயர்களை வாயில் மொழிவது, நாவில் மொழிவது பெரிய ஒன்றாக கருதுவார்கள். பனி என்று பாராமல், வெயில் என்று பாராமல் அவரவர்கள் அவரவர்களுடைய தெய்வங்களை துதிப்பதை பார்க்கிறோம். ஆனால் முஸ்லிம் சமுதாயமாகிய நாம் அல்லாஹ் என்கிற வார்த்தையை, சுப்ஹான் அல்லாஹ் என்கிற தஸ்பீகை, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த தஹ்லீலை மொழிகிற போது, உச்சரிக்கிற போது பல்வேறு விதமான பயன்பாடுகளை துன்யாவிலேயும் பெறுகிறோம், மறுமையிலும் பெறுகிறோம். அதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இன்னைக்கு ஓதி அந்த வசனத்துல அல்லாஹுவை அதிகமாக திக்ர் செய்யுங்கள் அல்லாஹ் சொல்லி முடிச்சுட்டான். அதற்கு அடுத்த வசனத்துல காலை மாலை என்று குறிப்பிடுகிறான்.
யோசித்து பாருங்களேன். அதிகமாக திக்ரு செய்யுங்கள் சொன்னா எல்லாம் என்ன வந்துடும்? எல்லா பொழுதுகளிலும் அல்லாஹுவே திக்ரு செய்யுங்கள் அப்படிங்கிறது வந்துடும். நம்முடைய ரெஸ்ட் ரூம் உடைய சமயத்தில் தவிர, நம்முடைய அந்த பாத்ரூம் போகக்கூடிய நேரங்களில் தவிர, நாம் எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை திக்ரு செய்யுங்கள், நாம் திக்ரு செய்ய வேண்டும் என்பது அந்த வசனத்தில் வந்துடுச்சு. இருந்தாலும் அடுத்த வசனத்தில் அல்லாஹ் காலை மாலை என்று குறிப்பிடுவதற்கான காரணம் என்ன? அதை கொஞ்சம் யோசித்து பார்த்தா பல நல்ல செய்திகள் நமக்கு கிடைக்கும். என்னண்டா, இஸ்லாத்தை பொறுத்தவரை காலை என்பதும் மாலை என்பதும் தனித்தனி ஹவர்ஸ், நேரங்கள். மொத்தமாக ஒரு நாள் என்று நாம் சொல்கிறோமே, ஆனால் காலை என்பது 12 மணி நேரங்களை கொண்டது தனி. பிறகு இரவு, அதாவது மாலை என்பது 12 மணி நேரங்களை கொண்டது தனி. இந்த இரண்டிலேயும் நமக்கு தனித்தனி இபாதத்துகள் உண்டு. ராத்திரி என்று சொன்னால் உதாரணமாக மகரிபிலிருந்து சுபகு வரை 3 தொழுகைகள் நாம் ராத்திரியில தான் தொழுகிறோம். பிறகு லுகர் மற்றும் அசரை நாம பகல்ல தொழுகிறோம். அப்ப பகலில் நமக்கு தனி இபாதத் உண்டு, ராத்திரியில் அல்லாஹ் தனி இபாதத்தை தந்திருக்கிறான். அந்த மாதிரி அல்லாஹுவை திக்ரு செய்வது என்பது காலை மாலை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய காரணம், இந்த ரெண்டு நேரங்களில் தான் மலக்குகளின் வருகை பூமியை நோக்கி இருக்கிறது. சுபகுடைய நேரத்தில் மலக்குகள் வருகை புரிகிறார்கள். அவர்கள் அசருக்கு பிறகு இங்கிருந்து விடைபெறுகிறார்கள். அந்த அசருக்கு பிறகுதான் நாம என்ன செய்யறோம்? தஸ்பீகில் இருக்கிறோம், அதான் திக்ரில் இருக்கிறோம். அசருக்கு பிறகு நாம திக்ரில் இருக்கிறோமா? அந்த சமயத்தில் இங்கிருந்து புறப்படுகிறார்கள் மலக்குகள். மறுபடியும் மாலையில் இறங்கக்கூடிய மலக்குகள் சுபகுக்கு பிறகு பூமியிலிருந்து விடைபெறுவார்கள். அப்பொழுதும் நாம தஸ்பீகில் இருக்கிறோம். அப்போ இந்த ரெண்டு நேரத்திலேயும் அவர்கள் நம்மை தஸ்பீகினுடைய நிலையில் பார்க்கணும் என்பதற்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எல்லா பொழுதுகளிலும் என்னை திக்ரு செய்தாலும் குறிப்பாக காலை மாலை திக்ரு செய்யுங்கள். காரணம், மலக்குகளின் பார்வையில் நீங்கள் ஸாக்கிரீன்கள், திக்ரு செய்யக்கூடிய நபர்கள், என்னை துதிக்கக்கூடிய நபர்கள் என்று தெரியணும் என்பது அல்லாஹுடைய ஏற்பாடு. இது ஒரு காரணம். இரண்டாவது, எப்படி மலக்குகளின் வருகையை கொண்டு அல்லாஹ் நம்மை கண்காணிக்கிறானோ அதே போல ஷைத்தானும் காலையும் மாலையும் தன்னுடைய படைகளை அனுப்பி நம்மை வழிகெடுக்க ஏற்பாடுகள் செய்கிறான். அவனுக்கும் அல்லாஹ் துன்யாவுல பல சக்திகளை கொடுத்திருக்கிறான். அவனுடைய ஆட்சி அதிகாரமும் கடலின் மீதுதான் இருக்கிறது. அங்கிருந்து அவன் பட்டாளங்களை காலை மாலை அனுப்புகிறான் வழிகெடுப்பதற்கு. அந்த நேரத்தில் வரும்போது நாம் அல்லாஹுவையோ அல்லாஹுவினுடைய திக்ருகளையோ தஸ்பீகாத்துகளையோ ஓதிக்கொண்டிருந்தால் ஷைத்தான் நம்மை நெருங்க முடியாமல், ஷைத்தானுடைய படைகள் நம்மை நெருங்க முடியாமல் தூரமாகிறது. நமக்கெல்லாம் தெரியும் என்னன்னா, திக்கரை விட்டு மறந்திருக்கக்கூடிய கல்வில் தான் ஷைத்தான் இறங்குகிறான். ஒரு பெரியார், ஒரு இறைநேசர் அல்லாஹ்விடத்துல கேட்டார், ஷைத்தான் எப்படி உள்ளத்தில் வசுவசாவை போடுகிறான், உள்ளத்தை வழிகெடுக்கிறான் என்பதை காட்டு அப்படின்னு ஒரு பெரியார் அல்லாஹ்விடத்தில் கேட்க, அப்ப அல்லாஹ் அவருக்கு காண்பித்துக் கொடுக்கிறான், ஒருவருடைய தோள்பட்டையில ஒரு கொசு ஒன்று உட்கார்ந்திருக்கிறது. அந்த கொசு தன்னுடைய அந்த வாயை, தன்னுடைய அந்த கொட்டக்கூடிய அந்த கடிக்கக்கூடிய அதை அப்படியே உள்ளத்தை அவனுடைய கல்வை நோக்கி நீட்டுகிறது. அவனுடைய கல்விலே அல்லாஹ் என்கிற வார்த்தை நினைவிலும் நாவிலும் இருந்தால் தன்னுடைய அந்த வாயை தன்னுடைய அந்த அதை அது சுருட்டிக்கிறது. கொஞ்சம் மறந்திருந்தால் அப்படியே உள்ள போயிருது. அப்ப இதை வச்சு நமக்கு பெருமக்கள் சொல்வார்கள், அல்லாஹுவை மறந்த கல்வில் தான் ஷைத்தானுடைய ஊசலாட்டம் தொடர்கிறது. இப்ப நாம் காலையும் மாலையும் திக்ர் செய்து கொண்டிருந்தால், தஸ்பீஹ் ஓதிக்கொண்டிருந்தால் ஷைத்தானுடைய வஸ்வசாக்கள் நம்மை நெருங்காது. அந்த வகையில் நாம ஷைத்தான் விட்டு பாதுகாப்பு பெறுகிறோம். காலை மாலை திக்ர் செய்வதால் ஷைத்தான் விட்டு பாதுகாப்பு பெறுகிறோம். ஒரு பக்கம் மலக்குகளின் பார்வையில் நற்பெயரை வாங்குகிறோம், ஒரு பக்கம் மலக்குகளின் பார்வையில் மலக்குகளுடைய வார்த்தையில் நாம நற்பெயரை வாங்குகிறோம். இன்னொன்று ஷைத்தானுடைய தீங்கை விட்டு பாதுகாப்பு பெறுகிறோம். மூன்றாவது மிக பிரதானமான உலக ரீதியான நன்மை என்ன தெரியுமா? மன நிம்மதி கிடைக்கிறது. இது குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்லியிருக்கான். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப்னு சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ்வினுடைய திக்கரை கொண்டுதான் உள்ளங்கள் நிம்மதி அடைகிறது. நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? காலையில ஆபீஸுக்கு போகக்கூடிய நபர் சாயந்தரம் வரும்போது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடு தான் வருவார். ஏதாவது ஒரு வகையான ஒரு மன உளைச்சலோடு வருவார். அவர் வந்ததும் கொஞ்ச நேரம் சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்ற தஸ்பீஹாத்துகளை ஒரு 100 முறையோ எத்தனை முறைகள் முடியுமோ அத்தனை முறைகள் ஓதினால் அந்த மன உளைச்சல் எல்லாம் அப்படியே இறங்கி, மனபாரம் எல்லாம் இறங்கி. நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அல்லாஹுடைய வார்த்தை ஒருபோதும் பொய்யாகாது. அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹுடைய திக்கரை கொண்டு உள்ளங்கள் நிம்மதி அடைகிறதுன்னு சொல்றாங்க. அதை நாம தாராளமாக டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்முடைய அந்த மன உளைச்சல்கள், ஸ்ட்ரெஸ்ஸுகளுக்கான ஒரு பெரிய அருமருந்து அல்லாஹ் என்று திக்ரு செய்வதிலே. இது போல எத்தனை தஸ்பீகாத்துகள் உண்டு அதில் எல்லாம் இருக்கிறது. அப்போ காலையில் உண்டான மன உளைச்சல்களுக்கு மாலையில் நமக்கு தீர்வு தஸ்பீகை கொண்டு. மாலையில் வீட்டிற்கு வந்த பிறகு மறுநாள் காலை வரை நமக்கு ஏதாவது ஒரு வகையில மனைவியின் மூலமாக, குழந்தைகள் மூலமாக, குடும்பத்தில் உண்டான பிரச்சனைகள் வழியாக ஏதாவது இருக்கத்தானே செய்யும். ஆபீஸ்ல முதலாளியின் மூலமாக ஏதாவது நமக்கு ஒரு தொல்லைன்னு சொன்னா, வீட்டுல என்னமாவது ஒரு பொருள் ஏதாவது வார்த்தைகள் விடுவாங்க, கொள்வாங்க, நம்ம கொஞ்சம் அப்படியே மன உளைச்சலுக்கு உள்ளாகிறோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மன உளைச்சலோடய படுக்கிறாங்க. அப்படி படுக்கும்போது அது ஒரு வகையான பாதிப்பை உண்டாக்கிறது. ராஹத்தா நிம்மதியா படுக்கணும் தஸ்பீகோடு. காலையில் எழுந்ததும் தஸ்பீகை செய்தால் அந்த இரவில் நமக்கு ஏற்பட்ட, ராத்திரியில் ஏற்பட்ட மன உளைச்சல் எல்லாம் நீங்கி காலையில் நிம்மதியாக எந்திரிக்கிறோம். அப்போ மன நிம்மதிக்கான வழியும் காலை மாலை தஸ்பீகில் உள்ளது. ஷைத்தானுடைய அந்த படைகளிலிருந்து பாதுகாப்பும் காலை மாலை தஸ்பீகில் உள்ளது.
மலக்குகளிடத்திலே நற்பெயரும் காலை மாலை தஸ்பீகள் உள்ளது. இதை தாண்டி நிறைய சவாபுகள் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்முடைய நாவை அவனை துதிக்கக்கூடிய, எந்நேரமும் துதிக்கக்கூடிய நாவாக ஆக்கி அருள் புரிவானாக. நாளை கியாமத்து நாளையில் தாக்கிரீன்கள், திக்ர் செய்து வாழ்ந்த மக்கள் அவர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை எழுப்புவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.